ஐயா ஐயா, என்னங்க இன்னும் அரை மணியில சின்னம்மா வெளியில போகணும். நீங்க கூட துணைக்கு போறீங்க.
அவன் சோம்பேறி அஞ்சல, இன்னும் குளிக்கவே இல்லை. நான் பாத்தியா குளிக்காமலேயே ரெடி ஆயிட்டு நான் கூட போறேன்.
இவர் தான் கூட போறாரு, நீங்க வீட்டுக்கு காவலா இருக்கீங்க.
வேலைக்கார கைதே என்னடி வெட்டு, இவங்க ரெண்டு பேரையும் வெளியில அமிச்சிட்டு யாரும் இல்லாத நேரத்துல இந்த வயசு பையன் ராவணனை மச்சிக்கலான்னு பாக்குறியா? நடக்காதிரி.
குருவே, எது எப்படியோ எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா. நான் போய் குளிச்சுட்டு வரேன். குருவே, உன்னோட வயசையும் உருவத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நைஜீரியா முடி, அல்ஜீரியா மீச, சைபீரியா உடம்பு, சவுதி அரேபியா லுங்கி, தேகம் இரும்பு உலக்க. அதான் எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா. ஓய், வருங்காலத்துல ஏன் சொத்து? என்ன பார்த்து பொறாமப்படுறியா? என்ன பண்ண முடியும்? புரட்சி தலைவரோட இளமை, நடிகர் திலகத்தோட துடிப்பு, காதல் இளவரசனோட பர்சனாலிட்டி, சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல், இதெல்லாம் என்கிட்ட இருக்கே. உன்கிட்ட பானை மாதிரி தொப்பதான் இருக்கு. அதான் எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா.
டேய், யானை படுத்தாலும் ஆயிரம் பொன்றா விட மாட்டேன்.
இன்னொருத்தர அடுக்கு, இன்னொருத்தர அடுக்கு, அடுக்கு,
இன்னொரு தடவையா? இதோட நாற்பத்தி மூணு ஆச்சுமா, மங்காத்த ஆடுவோம். இது வேணா.
அடுக்கு.
என்ன குருவே, சீட்டு கட்டா விளையாடுறீங்களா? விளையாடுங்க விளையாடுங்க. நீ வாமா.
ஒரு நிமிஷம் சிஷ்யா,
வெளியில போகும்போது ஏன் கூப்பிடுறீங்க?
ஒரு சின்ன சந்தேகம்.
நாங்க போயிட்டு வந்த அப்புறம் கேளுங்க.
அது இல்லம்மா, இப்போ உங்க அப்பாவால உங்களுக்கு ஆபத்து அதிகமா இல்ல உங்க அம்மாவுக்கா?
பெரியம்மா வீட்டுல இருக்கிறவங்க, வயசானவங்க, அவங்களுக்கு ஆபத்து வந்தாலும் தப்பிச்சுக்கலாம்.
ஆமா
சின்னம்மா சின்ன பொண்ணு, வயசு பொண்ணு, அதுவும் வெளியில போகுது, அவங்களுக்கு தான் ஆபத்து ஜாஸ்தி.
ஆமா.
அப்போ ஆபத்து அதிகம் இருக்கிற சின்னம்மா பின்னாடி விஷயம் தெரியாத அஞ்சாவது சிஷ்யம் போறது நல்லதா இல்ல விஷயம் தெரிஞ்ச நாலாவது சிஷ்யம் போறது நல்லதா?
ஏய் இரு இரு, என்ன சொன்னா? இன்னொரு தடவை சொல்லு.
அம்மா, எங்க குருநாதர் இருக்கிறாரு, அவரு எனக்கு தனியா சில வித்தைகள்லாம் கத்து கொடுத்துக்கிறாரு. சேனை, கருணை, உருளை, சேப்பங்கு, இந்த மாதிரி.
சேனக்கருண உருள சேப்பங்க.
என்ன எல்லாம் கிழங்கு பேரா இருக்கு?
ஆமா, அச்சா கிழங்கு மாதிரி உடம்பு வீங்கணும். இந்த பாருங்க, ஆள்காட்டி வரலால் அச்சா சேனை, பாம்பு விரலால அடிச்சா கருணை, மோதிர விரலால அடிச்சா உருளை, சுண்டு விரலால அடிச்சா சேப்பங்கு.
கட்ட வரலால
அது மரவள்ளி.
அப்ப இதெல்லாம் இவனுக்கு தெரியாதா?
அது அவங்கிட்ட குருநாதர் செத்துட்டேன் சொன்னார்ல, அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல என்ன பார்த்தாருல்ல, அப்பதான் இந்த வித்தையெல்லாம் எனக்கு கத்து கொடுத்தார். எப்படி இருக்குது வித்தை?
வித்த வித்த நல்ல வித்த. பொடியா நீ போகாத, தடியா நீ போ.
அம்மா
ஜெயராம், அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. நான் பேசாம அவரையே கூட்டிட்டு போறேன்.
அம்மா, திடீர்னு இப்போ உங்க புருஷன் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சின்ன பையன் பயப்படுவான்ல, சில வித்தைகள்லாம் தனியா சொல்லி கொடுத்துட்டு போறேன். வாடா மச்சி, வா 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 வா.
ஓ வாடாய மச்சிகளா.
இது சவுதி அரேபியா லுங்கி தான், சைபீரியா உடம்பு தான், அல்ஜீரியா மீசை தான், நைஜீரியா முடி தான். ஆனா அந்த முடிக்குள்ள இருக்குது சிறுமூல சகுனிது, பெருமூல சாணகியந்து. அதான் எனக்கு கட்சது பாப்பா, உனக்கு கட்சது பீப்பா. வா மச்சி வா, போலாமா?
பாய்.
வரேன்டா பப்பாளி.
ஆ மச்சிகளா மச்சிகளா பச்சிகளா பச்சிகளா. எப்படியா அடுக்கு? ஆய் அடுக்கல அஞ்சு வரலால் அடிப்பேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பூஷணி. அடுக்கு.
ம்
நீ அடுக்கு அடுக்கு அடிப்பேன்.
ம் நூறு ரூபா ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு கிளாஸ் வாங்கி ஊத்திக்கோங்க. கிரே கலர் அம்பாசிடர் டிஎம்ஓ மூணு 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 அஞ்சு. ஒரு சின்ன பொண்ணு ஓட்டுவா, அவ மேல ஒரு துரும்பு கூட படக்கூடாது. பக்கத்திலேயே ஒரு குண்டா இருப்பான், சிகப்பு லுங்கி, கிரீம் கலர் ஜிப்பா, சுருட்ட முடி. அவனை தான் அடிக்கணும். இந்த பணம் ரத்தம் வர்றதுக்கு மட்டும்தான். கையை முறிச்சிங்கன்னா அதுக்கு தனி பணம், காலை முறிச்சிங்கன்னா அதுக்கு தனி பணம். ம், கவனமா கேளுங்க. உமா வழக்கமா போற வ உ சி பார்க்குக்கு போங்க.
என்னங்க, யார் இவங்க எல்லாம்?
பார்த்தா கூலி பட்டாளம் போல இருக்குது.
வண்டி ரிவர்ஸ் எடுக்கட்டா?
நீ மட்டும் இருந்தா பரவாயில்ல, ரிவர்ஸ் எடுத்துடலாம். வண்டியில நானும் இருக்கிறேன்ல, அது எனக்கு அழகு இல்ல, ஏன்னா நான் ஆம்பளை. இரு வரேன். டாய் மதுரை வீரண்டானா எம்எல்ஏ கை வைக்கிறீங்க, நெஞ்சில இருக்கிற மஞ்சா சொத்த எடுத்துறேன். வாடா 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 வாடா. இவங்காலி அடுத்தது யாரு? டாய் என்ன பண்றான் அவன்? ஏய் என்னடா பண்ற? டாய்
Very nice.
ஆய் டாய் டாய் சூடா. யாரா உன்ன அமிச்சான்?
ஜெயராமன் தான் உங்களை பணம் கொடுத்து அடிக்க சொன்னாரு.
அந்த ஜெயராம கிட்ட நான் அடிச்சேன்னு சொல்றியா?
Very good. ம், நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட சிஷ்யன் சிஷ்யன் தான்.
யாருங்க அது?
நீங்க தான்.
ஆ, நான் தான் நான் தான் நாலாவது சிஷ்யன். அஞ்சு அஞ்சாவது நான் தான். நம்ம போலாமா? வா போலாம்.
ஆய், ஆன ஆன ஒல்லி ஆன ஆடு ஓடு. ஏய் போ.
அஞ்சல, அஞ்சல,
ஐயோ ஏந்திரு.
என்னம்மா?
நாங்க வர்ற வழியில அப்பாவோட ஆளுங்க என் காரை மடக்கிட்டாங்க.
என்ன குருநாதரே, உங்களை போட்டு பின்னு பின்னுன்னு பின்னிட்டாங்களா? உங்க கிழங்கு வித்தையெல்லாம் குருமாவாயிடுச்சா? நீங்க ஹைதராபாத்ல என்னமோ கத்துக்கிட்டு வந்தீங்களே, எல்லாம் பகாலா பார்த்தா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஏன் இவர் பேர்ல அவ்வளவு அவநம்பிக்கை? சிங்கிள் ஹேண்டா நாலு பேரை மடக்கி மடக்கி அடிச்சார் பாருங்க உங்க குருநாதர். நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ஒரு ஆளுக்கு கை போச்சு, ஒரு ஆளுக்கு கழுத்து போச்சு, ஒரு ஆளுக்கு போன் பிராக்சர், ஒரு ஆளுக்கு ஹார்ட்டே ஃபெயிலா போச்சு.
சிஷ்யா, ட்ரெயின்ல வித்தவுட்ல வர தெரியாத பசங்களும் ஹோட்டல்ல திருட தெரியாத பசங்களும் இந்த ராவணன் அடிக்கிறது நடக்கிற காரியமா? இத்தனை நேரம் குழந்தை பையன் உன் கூட வந்திருந்தா முதுகுல டின்னு கட்டியிருக்க மாட்டாங்க அவனை. அதனால நாளைல இருந்து நான் தான் உன் கூட வரேன்.
ம்.
அவளை பார்க்காத, விடுறா அவளை. ஏய், உமா, அவனை அப்படி பார்க்காத, பார்க்காத, பார்க்காத.
தொட்டு தொட்டு
தொட்டு தொட்டு
தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும், கட்டில் ஒண்ணு போடணும், கதவடைச்சு பாடணும். தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும், கட்டில் ஒண்ணு போடணும், கதவடைச்சு பாடணும்.
உனக்கு மட்டும் அவசரமா எனக்கும் அப்படித்தான், வயசு வந்தா மனசுக்குள்ள இருக்கும் இப்படித்தான்.
கத கதப்பா உடம்பு வத வதப்பா, எனக்கும் கிளுகிழுப்பா இருக்கு கிட்டக்க வந்தாலே.
தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும்,
தலக்கா தலக்கா,
கட்டில் ஒண்ணு போடணும், கதவடைச்சு பாடணும்.
தலக்கா தலக்கா, உனக்கு மட்டும் அவசரமா எனக்கும் அப்படித்தான், வயசு வந்தா மனசுக்குள்ளே இருக்கும் இப்படித்தான்.
கத கதப்பா உடம்பு வெத வெதப்பா, எனக்கும் கிளுகிளுப்பா இருக்கும் கிட்டக்க வந்தாலே.
பொட்ட புள்ள சிரிக்கையில பக்கத்தில இருக்கையில பட்டையன அடிச்சது போல் பக்குன்னு தான் ஏறுதடி. ஆ, பொட்ட புள்ள சிரிக்கையிலே பக்கத்தில இருக்கையிலே பட்டையன அடிச்சது போல் பக்குன்னு தான் ஏறுதடி.
மம்முதனின் கை கரும்பு அம்புகளை போடுதையா, பஞ்சவர்ண பைங்கிளிதா பஞ்சனைய தேடுதையா.
கட்டி வச்ச வாசமுள்ள காதல் பண்ண வாடி புள்ள.
குல் ஜனக்கி கும்மா கும்மா குல் ஜனக்கி கும்மா கும்மா.
தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும், கட்டில் பொண்ணு போடணும், கதவடைச்சி பாடணும்.
பத்து பேர அடிச்ச வண்டி போக்கிரியா இருப்ப வண்டி, சுட்டி பொண்ண பார்த்தவுடன் பொட்டி பாம்பான வண்டி. பத்து பேர அடிச்ச வண்டி போக்கிரியா இருப்ப வண்டி, சுட்டி பொண்ண பார்த்தவுடன் பொட்டி பாம்பான வண்டி.
கட்டபொம்மை மீசையத்தான் காட்டி காட்டி மயக்கி புட்ட, கட்டழகு மேனியத்தான் கையிரண்டில் அடக்கி புட்ட.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆசை வச்சா தோஷம் இல்ல. குல் சன்னக்கி கும்மா கும்மா, குல் சன்னக்கி கும்மா கும்மா.
தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும்.
கும் தல்லக்கா ஆ ஆ கும் தல்லக்கா ஆ ஆ. கட்டில் ஒண்ணு போடணும், கதவடைச்சு பாடணும்.
கும் தலக்கா கும் தலக்கா, உனக்கு மட்டும் அவசரமா எனக்கும் அப்படித்தான்.
ஆ வயசு வந்த மனசுக்குள்ளே இருக்கு இப்படித்தான்,
கத கதப்பா
உடம்பு வத வதப்பா
எனக்கும் கிளு கிளுப்பா
இருக்கும் கிட்டக்க வந்தாலே தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும், கட்டில் ஒண்ணு போடணும், கதவடைச்சு பாடணும்.
தடியா, என்ன தைரியம் இருந்தா என் கண் முன்னாடியே உமா கூட டூயட்டு பாடிட்டு இங்க வந்து கொரட்டை விட்டு தூங்குவேன். இரு இருடா வரேன். பொறா கூட்டு தலையா. இப்ப எப்படி டூயட் பாடுறேன்னு பாக்குறேன்.
தங்கம் என்ன? ஏய் யாரது? ஏய் என்னடா அது?
கேள்வியா கேக்குறேன்? தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும். என் கனவுல வந்து உமா கூட டூயட் பாடிட்டு கேள்வி கேள்வி.
நானா உன் கனவுலையா உமா கூட டூயட் பண்ணனா? உன் கனவுல டூயட் தானே பண்ண, என் கனவுல எல்லாம் அங்க கூட நீ தான் கட்சியில தலைக்கு தண்ணி ஊத்துற.
ம்.
போடா, எனக்கு உமாடா, உனக்கு தலாண்டிதான் போனி.